வாங்க வாங்க கடன் வழங்கப்படுகிறது.
வழங்கப்படுகிறது.
தங்க நகைக்கடன் குறைந்த வட்டியில் கிராமுக்கு அதிக தொகையுடனும் குறைந்த பரிசீலனை கட்டணத்துடனும் வழங்கப்படுகிறது.
வணிக கடன், தொழில் முனைவோருக்கான மானியத்துடன் கூடிய கடன் வசதி மற்றும் இதர வியாபார கடன்கள் குறைந்த வட்டியில் வழங்கப்படுகிறது.
பின்னாடி வந்து
விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கான கோழி வளர்ப்பு, ஆடு மாடு வளர்ப்பு கடன்கள் குறைந்த வட்டியில் வழங்கப்படுகிறது.
மேலும் விவரங்களுக்கு ஐடிபிஐ வங்கி அம்மாபேட்டை கிளையை அணுகவும்.
தங்கள் தேவைக்கு வருகை தாருங்கள். ஐடிபிஐ பேங்க் லிமிடெட், நூற்றி ஐம்பத்தி நான்கு இருபத்தி ஒன்பது, கடலூர் மெயின் ரோடு, அம்மாபேட்டை, சேலம் மூன்று.
செண்பம்மா வாங்க, வணக்கம். சேலத்துல பண்டிகை, மாரியம்மன் பண்டிகை.
அன்புடன் நாடுங்கள் Murugan G A T M and branch pay. தொடர்புக்கு திரு கார்த்திக் Raja, cell eight zero five six three six one zero one five.
நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட வந்திருக்கோம். செண்பம்மா, செண்பம்மா, இதுதான் எங்கள் ஃபேமிலி.
கிரேஸ் பர்னிச்சர், முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது பார் இரண்டு, சக்தி நகர், காமராஜர் நகர் காலனி, ஹோலிகிராஸ் ரோடு எதிரில், அம்மாபேட்டை, சேலம். உரிமையாளர் Grace. Cell nine five two four seven seven four zero nine three seven three zero five zero one zero five four one and seven three zero five zero one zero five four three.
கூட்டம் ஃபுல்லாக இருக்கு. மழை வேற வர மாதிரி இருக்கு.
Grace furniture,
Grace furniture.
வண்ணமயமான பர்னிச்சர்களின் வனக்கூட்டும் அரங்கம்.
Grace furniture, உங்கள் இல்லங்களை அழகுபடுத்தும் அரண்மனை அரங்கம்.
ரஞ்சித் ப்ரோ வாங்க, வணக்கம்.
தங்கள் இல்லங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பர்னிச்சர்களும் எங்கள் சொந்த தயாரிப்பில் செய்து தரப்படும்.
சேலத்து குமார் லைவ் போட்டுட்டு இருக்காங்க.
வருகை தாரே.
உலகத்தரம் வாய்ந்த உட்டன் கட்டில், wooden bureau, dressing table, sofa, teapoy, kitchen rack மற்றும்
hi bro, வணக்கம்.
தங்கள் அலுவலகத்திற்கு தேவையான reception table, computer table, laptop table, office chair,
visitor chair போன்ற அனைத்தும் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்றவாறு எங்கள் சொந்த தயாரிப்பில் செய்து தருகின்றோம்.
bench, three door two door bureau, மெத்தை தலையணைகள், ரிலையன்ஸ் பில்லோ, டிஜிட்டல் டிசைன் பீரோ என உங்களுக்கு விருப்பமான அனைத்து வித பர்னிச்சர்கள் வாங்க பர்னிச்சர் உலகின் நம்பர் ஒன் அரங்கம்.
எங்க family.
வருகை தாரே.
கிரேஸ் பர்னிச்சர், முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது பார் இரண்டு, சக்தி நகர், காமராஜ் நகர் காலனி, ஹோலிகிராஸ் ரோடு எதிரில், Ammapettai, Salem.
Thank you Ranjith bro, thank you so much.
Salem super market Kurichi, number ஆறு, மாரியம்மன் கோவில் தெரு, காந்தி மைதானம் அருகில், அம்மாப்பேட்டை, Salem. Cell nine five one four five five eight nine eight one.
அக்கா வணக்கம்.
நம்ம அம்மாப்பேட்டையின் புதிய உதயம் சேலம் சூப்பர் மார்க்கெட் குறிச்சி.
நீங்க வரலையா அம்மாப்பேட்டை? மழை வர மாதிரி இருக்கு, மேகமெல்லாம் பயங்கரமா இருக்கு.
இப்போது சிறப்பு சலுகையாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கினால் ஒரு கிலோ சர்க்கரை ஒரு ரூபாய் மட்டுமே.
மழை வருதா என்னன்னு தெரியல.
இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் பொருட்கள் வாங்கினால் அரை லிட்டர் உஷா ஆயில் இலவசம். விரைந்து வாரி.
இருநூற்று ஐம்பது கிராம் வரமல்லி தோசை பொடி, ஐம்பது கிராம் அளவுள்ள மிளகு, சீரகம், சோம்பு.
நூறு கிராம் அளவுள்ள சிறிய கடுகு, உடைத்த உளுந்து, வெந்தயம், சக்தி மஞ்சள் தூள், சக்தி மிளகாய் தூள், சக்தி மல்லித்தூள், சக்தி சாம்பார் தூள், ஐம்பது கிராம் சக்தி ரசப்பொடி, நூறு கிராம் ஜனதா அப்பளம் அனைத்தும் சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே.
எமது நிறுவனத்தின் சொந்த தயாரிப்பான எம்பிபி பொன்னி அரிசி, பழையது மற்றும் இட்லி அரிசி ஆகியவற்றை வாங்கி இலவசங்களை பெற்றிடுங்கள்.
திருமணம் மற்றும் அனைத்து விசேட இடங்களிலும் ஆடு பேரில் அனைத்து மளிகை மற்றும் காய்கறிகள் சப்ளை செய்யப்படும்.
Thank you bro.
வருகை தாருங்கள் என அன்புடன் அழைக்கிறது.
Salem super market குறிச்சி, நம்பர் ஆறு, மாரியம்மன் கோவில் தெரு, காந்தி மைதானம் அருகில், அம்மாப்பேட்டை, சேலம் மூன்று.
தேங்க்யூக்கா, thank you. எல்லாம் பின்னாடி
Sri Saptagiri enterprises, electrical, plumbing, sanitary ware. தலைமை அலுவலகம், இருபத்தி ஒன்று கே சித்துக்கோவில் தெரு, சேலம் ஒன்று. Phone zero four two seven double two six eight zero five zero double two six four double six two six nine five double zero nine seven six two double nine and seven zero one zero seven four eight zero seven one.